ஒர்க்குன்னா அந்த நேரம் பார்க்குறீங்களா, எட்டு மணி நேரம் ப்ரொடக்டிவாக, பத்து மணி நேரம் பார்க்குறீங்கனாலும் ப்ரொடக்டிவாக அதை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்துட்டு வந்துடணும். லைஃப்னா இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கே இங்கே ஃபோக்கஸ் பண்ணாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். மாமியார் சப்போர்ட் கேட்கலாமா? கண்டிப்பாக ஒரு பர்சனல் லைஃப் உங்களுக்கு வச்சுக்கோங்க. செல்ஃப் கேரை கண்டிப்பாக விடாதீங்க. ஏன்னா நான் எப்பவுமே சொல்றது, பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமா இருந்தாதான் அந்த இடத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்க முடியும். அவங்க இரிட்டேட் ஆயிட்டு கோவத்துல சோகத்துல இருந்தாங்கன்னா அந்த குழந்தை, ஹஸ்பண்ட், அந்த ஃபேமிலியே வீணா போயிடும்.
உமனோட ஒர்க் லைஃப்னு ஒன்று இருக்கும். ஸோ அவங்க work life and family life இது ரெண்டையும் எப்படி அவங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது இருக்குங்க.
அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து ஆண்களுக்கும்னாலும் இன்னைக்கு பெண்களுக்கு தான் அது ரொம்ப பெரிய சிரமத்தை இருக்கு. ஏன்னா இன்னி வரைக்கும் நம்ம ஸ்டீரியோ டைப்பிங் என்ன பண்றோம்னா, ஆண்கள் வந்து வேலை முடிச்சுட்டு வந்துட்டா வீட்டில் ரிலாக்ஸ் பண்ணலாம், இல்லை பப்ஜி விளையாடலாம், எல்லாம் பண்ணலான்ற அளவுக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு விடுறதில்ல இப்போ இருக்கிற பெண்கள். பட் பெண்கள்லாம் வீட்டுக்கு வந்து காஃபி போடணும், ஃபுட்டு அவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் சில கம்யூனிட்டியில ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஒர்க் பண்றவங்களுக்கும் இந்த ரெண்டு ரோல்ஸும் இருக்குன்ற போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னாலே. நிறைய கம்பெனிஸே இன்னைக்கு இனிஷியேட்டிவ் எடுத்து how to may manage work life பேலன்ஸ்லாம் ப்ரோக்ராம்ஸ்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஒர்க்கு வேற, லைஃப் வேற அப்படின்ற போது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒர்க்கில் போயிட்டு பர்சனல் லைஃப் யோசிக்கிறதும், பர்சனல் லைஃப் டைம்ல போயிட்டு இன்னைக்கு ஒர்க்கில் என்ன நினைக்கிறதோன்றது தான் இங்கே பிரச்சனையே. ஒர்க்குன்னா அந்த நேரம் பார்க்குறீங்களா, எட்டு மணி நேரம் ப்ரொடக்டிவாக, பத்து மணி நேரம் பார்க்குறீங்கனாலும் ப்ரொடக்டிவாக அதை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்துட்டு வந்துடணும். லைஃப்னா இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கே இங்கே ஃபோக்கஸ் பண்ணாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். அதை தவிர கேரி பண்ணிக்கிட்டே வர்றது, இன்னைக்கு அவங்க அப்படி என்ன சொல்லிட்டாங்க, என்ன எப்படி சொல்லலாம்னு வீட்டுக்கு வந்து அந்த பிரச்சனையோட இரிட்டேஷனோட இருக்கும்போது தான் it spills over your personal life. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ப்ரீச் ஆகுது. இன்னைக்கு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ப்ராப்ளம் வந்து இன்னைக்கு ஹைப்ரிட் ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் இருக்குது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கனால ஒரு ரூம் தான் ஒர்க், அடுத்த ரூம் தான் பர்சனல் லைஃப்.
ஆமா.
அப்போ இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிடுது. என்னன்னா இங்கே தான் வந்து அவங்க வந்து சமைச்சு வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்க வேண்டியிருக்கு, அங்கே வந்து அவங்க ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரே முக்கியமான விஷயம் என்னன்னா self discipline is very very important. ஒரு நாளை வந்து பிளான் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஒரு உமனுக்கு தான் நான் மெயினாக இதை சொல்கிறேன். இப்போ காலையிலே வந்து அவங்க எழுந்தாங்க அப்படின்னா ஹோல் டே எல்லாருக்குமே இருக்கிறது இவ்வளோ மணி நேரம் தான் இருக்குது அப்படின்ற போது நிறைய யாருக்கு இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட்டுக்கு வரும். ரொம்ப பர்ஃபெக்டாக நடந்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சூப்பர் உமன் நான் எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்றவங்க, நானே தான் சமைப்பேன், நானே தான் இதையும் செய்வேன், எல்லாம் நானே பண்ணுவேன், நானே நானேன்னு பண்ணுறவங்க லேடிஸ்க்கு தான் இந்த ஒர்க் லைஃப் இம்பேலன்ஸ் ரொம்ப பெரிய பிரச்சனை.
ம், ம்.
So when you are a career woman, சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஹோம் மேக்கராக பண்ணணும்னு நினைக்கிறத வந்து கொஞ்சம் அந்த டெண்டன்சியை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்க மண்டையில பதிச்சிடுறாங்க, நீ தான் குழந்தைக்கு சமைச்சு கொடுக்கணும், நீ பார்த்து பண்ணினாதான் அந்த குழந்தைக்கு பிடிக்கும் அப்படின்னு அவங்க அம்மாங்களும் மாமியார்களும் சொல்லும் போது இவங்களுக்கு வந்து நான் ஒரு நல்ல பொம்பளையான்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்ததுனால they are getting confused. நான் என்ன சொல்றேன்னா, ஆல் ஒர்க்கிங் உமன் புரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க வந்து அங்கே ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்றீங்க, டென் ஹவர்ஸ் ஒர்க் பண்றீங்கன்னா you need not always do the same amount of work. அதுக்கு நீங்க டெலிகேட் பண்ணுங்க ஒர்க்கை. ஒரு மேடு வச்சுக்கலாம், குக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கும் போது உங்களுடைய நீங்க என்ன நினைக்கலாம், அதுக்கு பத்தாயிரம் அஞ்சாயிரம் நான் கொடுக்கணுமான்னு கேட்டா மருத்துவ செலவுக்கு இந்த செலவு பரவாயில்லைங்கிறேன்.
மருத்துவ செலவுனா என்ன ஸ்ட்ரெஸ் ஆகிடும், அப்புறம் போய் நீங்கள் போய் மாத்திரை வாங்கி சாப்பிடணும், இல்லை உங்கள் தூக்கம், உங்களுடைய விலை மதிக்க முடியாத உங்களுடைய ஹெல்த் முக்கியமாக காசு முக்கியமாங்கிறத அங்கே ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ருசியை ரொம்ப பார்ப்பாங்க சில பேர், நானே தான் சமைக்கணும்னு வாங்க. அதனால காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்து அங்கே போய் டென்ஷன் ஆகி, ஸோ இருக்கிறது என்னவோங்க நம்மளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான், அதில் ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறோம், மிச்ச கோர்ஸுக்கெல்லாம் பண்ணிங்கன்னா கூட இருக்கிற மிச்ச நேரத்தை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது? ஏன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஒர்க் மட்டும் கிடையாது, இன்னொன்று இருக்குது பர்சனல் லைஃப், இன்னொன்று இருக்குது ஹாபிஸ் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் லைஃப் இருக்குது. இப்படி எல்லாத்துக்குமே நம்ம வந்து பணத்தை எப்படி எப்படிலாம் பார்த்து செலவு பண்ணுறோமோ டைமையும் பார்த்து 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 தான் செலவு பண்ணணும். ஸோ பெண்களுக்கு நான் முக்கியமாக சொல்கிறது ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னா, ஒர்க்கில் நீங்கள் வந்துட்டதுக்கு அப்புறமா உங்களுடைய ஹோம் சோர்ஸை வந்து ஹஸ்பண்ட் கிட்ட பேசி ரோல் ஷேரிங் பண்ணுங்க. குழந்தைய நீங்களே தான் பார்த்துக்கணும்னு கிடையாது. என்ன மாதிரி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தேடிக்கோங்க. ஒரு அம்மாவை சப்போர்ட் கேட்கலாமா, மாமியார் சப்போர்ட் கேட்கலாமா? கண்டிப்பாக ஒரு பர்சனல் லைஃப் உங்களுக்கு வச்சுக்கோங்க. செல்ஃப் கேரை கண்டிப்பாக விடாதீங்க. ஏன்னா நான் எப்பவுமே சொல்றது, பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமா இருந்தாதான் அந்த இடத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்க முடியும். அவங்க இரிட்டேட் ஆயிட்டு கோவத்துல சோகத்துல இருந்தாங்கன்னா அந்த குழந்தை, ஹஸ்பண்ட், அந்த ஃபேமிலியே வீணா போயிடும். அதனால சுயநலமா இருக்கிற தப்பு கிடையாது. செல்ஃப் கேர் is not செல்ஃபிஷ்னு நம்ம எல்லாருமே தெரியும். இப்போ நிறைய ரீல்ஸ்ல பாக்குறீங்க. ஸோ செல்ஃப் கேர்னா என்னன்னு சொல்றது, நம்ம வந்து நான் வந்து வார வாரம் பார்ட்டிக்கு போறதுன்றது கிடையாது. செல்ஃப் கேர்னா you should be able to at least okay, உங்களுக்கு ரொம்ப பார்லர் போகிறது பிடிக்குதா, உங்களே கேர் பண்ணிக்கிறதா, வாரம் ஒரு தடவை அதுக்கு வந்து செலவு பண்ணுறதோ வெளியில போகிறதோ பரவாயில்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு காஃபி தனியாக உட்காந்து குடிச்சு ஒரு புக்கை படிக்கணுமா, பத்து பதினஞ்சு நிமிஷம் பண்ணணுமா, அந்த நேரத்தில் யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு என்னுடைய பர்சனல் டைம் இது அப்படின்னு இருந்துக்கோங்க. அதெல்லாம் பண்ணும்போது உங்க பேட்டரி ரீசார்ஜ் ஆகிட்டு நீங்க போய் இன்னும் தெம்பா உங்க குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும், எல்லாமே நம்ம பண்ண முடியும். ஸோ சென்சிபிளாக டாஸ்க் அனாலிசிஸ் பண்ணி இந்த தான் என்னால் பண்ண முடியும், இந்த இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுங்கிறத முதல்ல உணர்ந்துக்கோங்க. செய்ய முடியாததையும் நான் தான் செய்வேன்னா ஸ்ட்ரெஸ் எடுத்து நம்மளே வாவான்னு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுற மாதிரி ஆகிடும். So these are some tips. அப்புறமா நீங்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Some say no to things. சில விஷயம் வந்து எல்லாருக்கும் நோ சொல்ல தெரியாது, அதனால அதையும் எடுத்து எடுத்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க ஹெல்ப் கேட்டாங்கன்னா அதுவும் பண்ணுறேன். You should say no, என்னால் முடியாது, ஃபோக்கஸ் என்ன நாளாக பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ண முடியும். இந்த மாதிரி சில டிசிப்ளினை ஃபாலோ பண்ணாலே இருக்கிற டயத்துக்குள்ளேயே அழகாக வாழ முடியும்.
Okay.
Don't forget to subscribe Miss Wow Tamizhaa. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.